ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான கேரட் சாதம் தாங்க பார்க்க போறோம். குழந்தைங்களோட லஞ்ச் பாக்ஸுக்கோ இல்லைன்னா மத்தியானம் ஈஸியா ஏதாவது சிம்பிளா ஏதாவது சாதம் செய்யணும்னா இந்த மாதிரி கேரட் சாதத்தை ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட் ரொம்பவே சூப்பரா இருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் ஹெல்த்தியாகவும் செஞ்சிடலாம். கடாயில ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிச்ச உடனே ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். கேரட் சாதத்துக்கு இந்த மாதிரி நட்ஸ் எல்லாம் அதிகமா சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு 10-12 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். உடச்ச முந்திரி ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம சேர்த்த பருப்பு எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இதோடவே 2 வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். அரை இன்ச் இஞ்சியை பொடியா நறுக்கி சேர்த்துக்கலாங்க. நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். நான் வெங்காயம் சேர்க்கல, உங்களுக்கு வேணும்னா நீங்க வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுட்டு இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். கேரட் சாதத்தோட தேங்காயும் சேர்த்து சாப்பிடும்போது ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் அட்டகாசமா இருக்குங்க. தேங்காவையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். அரை டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூளும் மிளகாயும் நீங்க ஆட் பண்ணிக்கோங்க. 1.5 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே 4 கேரட்டை நான் துருவி எடுத்து வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாங்க. கேரட் சேர்த்து மீடியம் ஃப்ளேம்லயே ஒரு 2ல இருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. நம்ம துருவி சேர்த்துருக்கிறனால சீக்கிரமாவே வதங்கி நல்லா வெந்துரும். இப்ப பாருங்க, கேரட்டை நல்லா வதக்கிட்டேன். இந்த அளவுக்கு கேரட் நல்லா சுருண்டு வதங்கினதுக்கு அப்புறம் இதுலயே ஒரு கப் அளவுக்கு ரைஸை நல்லா உதிரி உதிரா வடிச்சு சேர்த்துக்கிறேன். பழைய சாதமா இருந்தாலும் உதிரியா இருக்கிற சாதமா சேர்த்து செஞ்சீங்கன்னா செம்மையா இருக்குங்க. சாதத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நல்லா கலந்து இதோடவே ஒரு கையளவு நறுக்கின மல்லித்தலை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளவுதான், ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான கேரட் சாதம் சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட் சூப்பரா இருக்கும், ஹெல்த்தியானது கூட. காய் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு கண்டிப்பா இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்க. கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காம சாப்பிடுவாங்க. செம டேஸ்டியா இருக்கும். நம்ம நிறைய நட்ஸ் சேர்த்துருக்கறனால சாப்பிட நல்லா இன்ட்ரெஸ்டிங்காகவும் கிரன்ச்சியாகவும் இருக்குங்க. கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.